இருக்கிறது பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில். அதுக்கு மேலே தீர்த்தக்கரை ராக்காயி கோயிலுக்கு போகிறோம் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவாக ஷூட் பண்ண 6 மணிக்கிறாப்புல தெரியுதாண்ணா? அப்படியே ஃபாஸ்ட் பண்ணு, இல்லாட்டி இதெல்லாம் ஒரு நாள் அப்படி லைவாக பார்க்கணும் நம்ம சேனலில். நிறைய ட்ராவல்ஸ் வந்திருக்கு. அப்போ
கூட்டம் இன்னைக்கு ஓவர் சொல்ல.
கூட்டம் இன்னைக்கு ஓவரு. ஏன்னா புரட்டாசி மாதம்னால வந்துக்கிட்டு அனைவரும் அனைத்து பக்தர்களும் வந்து தீர்த்தாட வருவாங்க பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை.
அட்டா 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 அட்டா.
அடுத்து தீர்த்தக்கரை ராக்காய் போகிற இடத்த காட்டு. அப்படியே
இதே சிறுத்தை வகை இல்லை, நீ தான் இருக்க முடியா? இங்கே இருக்காதியா?
அப்படியே அப்படியே நிப்பாட்டு, அப்படியே ஏறி போயிட்டே இரு.
முருகன் நிற்கிறது இல்லை.
காட்டு அப்படியே நான் சொல்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது மதுரை மாவட்டம் அழகர் கோயில் பக்கத்தில் தீர்த்தக்கரை ராக்காயம்மன் கோயில். இங்கே வந்து புனித தீர்த்தாட அனைத்து மக்கள் வந்து கொண்டிருக்காங்க பாருங்கள்.